பதினைந்து நாட்கள் கிறிஸ்துமஸுக்கு இருக்குன்னு சொன்னோன்னே வட இங்கிலாந்து மற்றும் ஸ்கொட்லாந்து ஆகிய இடங்கள், லண்டன் இருக்குதானே, அங்க அந்த ஐந்து நாட்களுக்கு முதல் நவா பனிப்பொழிவு, அதிகமான பனிப்பொழிவு நிலவும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க.
ம் ம்
உம் அதுவும் இப்ப சும்மா பனிப்பொழிவா இருக்காது, காரெல்லாம் மூடி வீடெல்லாம் மூடுற அளவுக்கு இருக்கும் அங்கே.
ம் அப்படியாக நிகழும். பொதுவாக மிக அதிகமாக பொதுவாக அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு விரும்பி செல்கின்ற பலர் அங்கே சென்று அந்த பனியை அகற்றும் போது எடுத்துற வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோ எல்லாம் போடுவார்கள்.
ம்
போட்டுட்டு சொல்வார்கள், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரன். கதவை திறக்க முடியாது, கதவை திறக்கல, அந்த அளவுக்கு பனி பொழிந்து கிடக்கும்.
ஆமா ஆமா.
பிறகு அதெல்லாம் அகற்றி தான் பிறகு கதவை திறந்து வெளியில வந்து வேலைக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி சூழல் இருக்கும்.
ம் ம்
சிரமங்கள் இருந்தாலும் கூட சந்தோஷங்கள் நிறைய இருக்கு வெளிநாட்டு வாழ்க்கையில், இல்லாமல் இல்லை.
ஆமா ஆமா.
எனவே எல்லாவற்றையும் நாங்கள் சம அளவில் அளந்து மகிழ்வோம் அப்படின்றத சொல்லிக்கொள்றோம். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு தினமா இருக்கு. இன்றைக்கு வந்து இந்த உரிமைகள் பற்றி பேச வேண்டிய ஒரு தினமாக இருக்கிறது. ஏனென்றா மனித உரிமைகள் அப்படின்றது டிலான் மிக முக்கியமாக ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக மனித உரிமைகள் அமைப்புகள் என்று சொல்லி ஒவ்வொரு நாடுகளையும் இருக்கிறது, அதை பேணி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கமைய சில இடங்களில் அந்த மனித உரிமைகளை மீறியும் மனிதர்கள் அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
உம் ஐக்கிய நாடுகள் சபையினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த டிசம்பர் பத்தாம் திகதியை உலக மனித உரிமைகள் சம்பந்தமான தினமாக அமுல்படுத்தியிருந்தார்கள்.
ம்
ஆகவே அங்கே இருந்த அனைவரும் சேர்ந்து மிக முக்கியமாக இது தேவை என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்படி ஒரு சட்டமும் மனித உரிமைகளுக்கான சட்டமும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தினமாக காணப்படுகிறது.
ம்
நாங்கள் வெறுமனே மனித உரிமைகளை பற்றி மட்டும் பேசி சரி வராது. ஏனென்றால் இன்றைக்கு விலங்குகளுக்கு மிருகங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உரிமைகள் பற்றியும் பேச வேண்டும்.
ம்
காரணம் என்னென்னா இன்றைக்கு விலங்குரிமைகள் தினமாகவும் இருக்கிறது.
பாத்தீங்களா, சில இடங்கள்ல நாங்க இந்த மிருக சித்திரவதைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
உம்
வீட்டில எல்லாம் சில பிராணிகள் எல்லாம் வளர்ப்பாங்க.
ஆ
இருந்தாலும் ஒவ்வொரு இடங்கள்ல மிருகங்களை சித்திரவதைப்படுத்துகிற காணொளிகள், சித்திரவதைப்படுத்தி சிறைக்கு செல்கின்ற செய்திகளை நாங்கள் பகிர்ந்திருந்தோம், படித்திருக்கிறோம்.
ஓ மற்றது வீடுகள்லையும் செல்லமாக செல்ல பிராணிகளை வளர்க்கிறோம் என்ற பேர்ல அந்த செல்ல பிராணிகளுக்கு பிடிக்காத விஷயங்களை திணித்து கஷ்டப்படுத்தி அதை விடு விடுன்னு சொல்லும்போது விடாம பிடிச்சு வச்சு கொண்டு ஏன்னா அந்த மாதிரி செய்யறவங்களும் இருக்கிறாங்க.
ஓ, அழுத்தங்களை பிரயோகிப்பவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா?
உம் எதப்படியோ இன்றைக்கு அந்த தினத்தையும் ஞாபகப்படுத்துகின்றோம்.
சரி.
மனிதர்களுக்கு எப்படி உரிமைகள் வழங்கப்பட வேண்டுமோ அதே போன்று மிருகங்களுக்கான உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்றது யதார்த்தமான ஒரு தேவை.
ம் ம் சரி.
என்ன
அதே மாதிரி உலகில இப்ப ஒரு இடங்களையும் இலங்கையில எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நத்தார் கிறிஸ்துமஸ் ட்ரீ எங்கட அலுவலகத்துக்கு முன்னு கூட ஒரு கோபுரம் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
நிறைய இடங்கள் எல்லாம் இப்பொழுது அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
உம் உம் அந்த மரத்துக்கு மேல ஏதாவது இருக்குன்னு வைங்களேன், அதை எடுக்கிறதுக்கு எங்களால ஏணி தேவைப்படுது.
ஓ
அந்த ஏணியை காணையிலன்னா டக்குனு கூட தான் கால் பண்ணுவோம்.
ஓ அதே மாதிரி இலங்கையில இருந்தா சரி, அது ஒரு கொஞ்சம் பெருமதியான பொருள் எடுத்துட்டு போயிடுவாங்க, அதுக்கு பாதுகாப்பு போடணும்.
நீ வாங்கல அதை எடுத்தாங்க.
ஆனா உலகத்துல தங்கத்திலான கிறிஸ்துமஸ் ட்ரீ ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு.
ஆஹா, அப்படியா?
ஓ, அதைத்தான் சொல்ல வரோம். உலகில மிக விலை உயர்ந்த நத்தார் மரத்தினை ஜெர்மனியா அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதுல என்னதான் விஷயம் இருக்குன்னு உள்ள போய் படிச்சா அதுல இருபத்தி நான்கு கரட் தங்கங்கள் எல்லாம் இருக்கானவா.
ம் ம்
ஓ பாருங்களேன், நம்ம எப்படி பாதுகாப்பாங்க அதை.
அதுதானே சொல்லி சொல்லிக்கும் என்ன.
பத்து பத்து அடி உயரம் இந்த நத்தார் மரம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திட தங்க நாணயங்களை பயன்படுத்தி தான் உருவாக்கப்பட்டிருக்கான்.
ம்
கோ ஓல்டு
ஒவ்வொரு நாடுகளுடைய ஜனாதிபதிகளுக்கு ஏற்படுற நிலைமைகளை பாருங்களேன்.
பின்னடைவுகள் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் பாருங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. சிரிய ஜனாதிபதி இப்பொழுது ரஷ்யாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார்.
உம்
அதே மாதிரி தென்கொரிய ஜனாதிபதி ம்
தென்கொரிய ஜனாதிபதிக்கு நாட்டை விட்டு வெளியேறதுக்கு தடை விதித்து அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு.
ம் பயணத்தை அண்மையில தான் போராட்டக்காரர்கள் எல்லாம் நுழைந்து அவரையும் அங்கே வெளியேற்றியிருந்தார்கள்.
உம்
ம்
ஓ இப்ப நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, வெளிநாடுகளை போகக்கூடாது, உங்கள் மீது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினீங்கள், அது பிழை, அப்படி ஒன்று செய்ததுக்காக உங்கள் மீது விசாரணை நடக்கிறதால நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தென்கொரியாவை விட்டு வெளியில போகக்கூடாது என்று அந்த நாட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு.
ம் ஓ ம் ஆமா ஆமா ஆமாம். சரி,
இப்ப இப்படியான நிலைமைகளுக்கு உள்ளாகிறாங்கன்னு பாருங்களேன்.
ஒவ்வொரு நாட்டு ஜனாதிபதிகளும் என்ன.
உம்
இலங்கையில இப்பொழுது மழை காலம் கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது. ஆனால் இன்றும் வடக்கு கிழக்குல அதிகமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. எனவே அதன் அடிப்படையில் டெங்கு நோயாளருடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். இப்பொழுது தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப ஏழு நாட்கள் என்னவா இந்த மாதத்தின் முதல் ஏழு நாட்களில் நூற்று ஐம்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இதுல இதுவரை காலப்பகுதியில் மேல் மாகாணம் கொழும்பில தான் அதிகமானவர்கள் இனம் காணப்பட்டிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக களுத்துறை காணப்படுகிறது. அடுத்தது கம்பகா. தற்போது ஒட்டுமொத்தமாக பார்ப்பீர்களானால் பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவு பதிவாகியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரையான காலப்பகுதியில் இந்த வருடத்துல நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாயிருக்கிறாங்க.
கவனமாக இருக்க வேண்டும். டெங்கு நுளம்புகள் பரவுவதை தடுக்கிறதுக்கான வழிகளை செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அந்த பரவுறதுக்கான அந்த சூழ்நிலையை உருவாக்கிடக்கூடாது. என்ன தேவையில்லாத வேலையில செய்வாங்க சில பேர்.
உம் அதான் அதான் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், சுகாதாரமாக இருக்க வேண்டும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
ம் ஆமா ஆமா
முகக்கவசங்களை இந்த காலகட்டத்தில் அணிந்துட்டு வெளியே போங்க, அடிக்கடி சொல்லுகிறோம்.
ம் சரி.
ம்.